தங்கம், நீ தலைமுழுகாம இருக்கேன்னு கேள்விப்பட்ட உடனே நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா?
நான் தலை முழுகாத சந்தோஷம் உனக்கு, உன்னை தலை முழுகுன்னு கவலை எனக்கு. பயிரம், நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன்டி.
புரியாதவளே, நீ அனுபவிக்கிற சந்தோஷத்துல கொஞ்சம் கூட எனக்கு பொறாமை இல்லை.
ஆமா, தெய்வத்துக்கு ஏது போறாம? நீதான் என்ன வாழ வச்ச தெய்வமாச்சே.
அதெல்லாம் இருக்கட்டும்டி, உனக்காக நான் ராத்திரி பூரா கண்ணு முழிச்சு பலகாரம் செஞ்சுட்டு வந்திருக்கேன். அவர் வந்து வேண்டான்னு சொல்றதுக்கு முன்னால உள்ள எடுத்து வச்சிட்டேன். இந்த பொம்மை உன் பிள்ளை விளையாடுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பாத்தியா பாத்தியா, இப்படி எழுந்திருக்க கூடாது. ஏண்டி தங்கம், பிள்ளை உன்னை உதைக்குதா? உருகிற பனிக்கட்டி மாதிரி அசைமாமே, அப்படித்தானே? முதல்ல எல்லாம் சேலையை இருக்க கட்டுவேன், இப்ப தளர்த்தி கட்டிருக்கே, அதான் சுகமா இருக்குமா? கர்ப்பிணியா இருக்கிறவங்க ஆசைப்பட்டதையெல்லாம் வாங்கி கொடுப்பாங்களாமே, நீ ஆசைப்படுறதையெல்லாம் அவர் வாங்கி கொடுக்கறாரா?
என்னடி எதுக்கும் பதில் சொல்லாம பெருசா பிகு பண்ணிக்கிற? எனக்கு இத பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாதுன்னு தானே நான் உன்னை கேக்குறேன். பைத்தியக்காரி, இந்த உறவு உணர்ச்சியும் நீ பெத்து நான் கேட்க வேண்டியது. கேள்வியும் மாறி போச்சு, வாழ்க்கையும் மாறி போச்சு.
எது மாறினாலும் நாம ரெண்டு பேருமே மாறலடி. தங்கம், நீ படுக்கிறப்போ எந்த பக்கமா படுக்கிற?
வலது பக்கம்.
அப்போ ஆண் குழந்தைதான் பிறக்கும்.
சில சமயம் இடது பக்கமாவும் படுக்கிறேன்.
அப்போ ஆணும் பொண்ணுமா ரெட்டை குழந்தை பிறக்கும். ஏண்டி அப்படி பாக்குற?
உன் வீட்டு பந்தல்ல பறிக்க ஒரு பூ இல்ல, என் வீட்டு பந்தலுக்கு நீ வந்து பாத்தி கட்டினா பார்க்காம பதறாம இருக்க முடியுமா? நீ இப்படி பார்க்க முடிஞ்சும் குருடியா, பெற முடிஞ்சும் மலடியா இருக்கேடி.
மலடி வைத்தியம் பாட்டி வைத்தியம் மாதிரி. ஏண்டி, தோட்டத்துல அவர் வச்ச வாழை கொலை கொலையா தள்ளுது. பலாமரம் வேர்லையும் மரத்திலையும் பழமா பழுத்து தொங்குது. மாமரம் பூவா பூத்து பொன்னா பிஞ்சு விடுது. தோட்டம் பூராவும் தென்னம்பிள்ளை அணிப்பிள்ளை. எனக்கு எத்தனை பிள்ளைங்க, ஒரு பள்ளிக்கூடமே நடத்தலாம். அவருக்கு போய் ஜாதகத்துல பிள்ளை பாக்கியம் இல்லைன்னு சொன்னாங்களே. வராருடி. வந்தா என்ன, சும்மா ரெடி.
உத்தரத்தை பார்க்காம சித்தரத்தை பாருங்க.
எல்லாம் எனக்கு தெரியும்.
அதுக்கு கோவைங்க. அவ பார்க்க வந்தது என்னத்தான்? அவளோட வண்டியில ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துருங்க.
வில்லு வண்டியிலையா?
அப்புறம் என்ன தள்ளு வண்டி இல்லையா?
நான் ஒண்ணு ரோஷம் கெட்டு போயிடல. எனக்கு சொந்தமில்லாத வில்லு வண்டியில நீ போக வேணாம். அவளை போக சொல்லு.
தங்கம், எனக்கு சொந்தமானதான் வேண்டாம், ஆனா அவருக்கு சொந்தமான முத்துத்தோடு என்கிட்ட இருக்கு. இந்தா, இதை அவர்கிட்ட கொடுத்துரு, கஷ்டத்துக்கு உதவும். இன்னொன்னு அவர் ஞாபகார்த்தமா நான் வச்சுக்கிறேன்னு சொல்லு.
ஓஹோ, கஷ்டத்தை குத்தி காட்டுறாளா? தங்கம், அவளுக்கு சொந்தமானது என்கிட்ட இருக்கு. இந்த கடியாரம் நேரம் பார்க்க உதவும். அவ ஞாபகார்த்தமா இந்த வாரம் நான் வச்சுக்கிட்டேன்னு சொல்லு. வாங்கிக்க சொல்லு.
தங்கம், கொஞ்சம் வலி எடுத்தாலும் சொல்லி அனுப்பு, உடனே வந்துடு.
தங்கம், என்னதெல்லாம்?
ஆசையா பைரம் எனக்கு பலகாரம் செஞ்சு கொண்டு வந்திருக்கா.
அந்நியர் வீட்டு பலகாரம் தேவையில்லை, எடுக்க சொல்லு. என்ன பொம்மை?
நமக்கு ராஜா மாதிரி பிள்ளை பிறக்க அடையாளமா இருக்கட்டும்னு கடை தேடி வாங்கிட்டு வந்திருக்கா.
எடுக்க சொல்லு அந்த பொம்மை. உனக்கு தான் அசலே பிறக்க போகுது, அப்புறம் எதுக்கு நகை? குழந்தை இல்லாதவங்க தான் பொம்மையை வச்சுக்கிட்டு ஆடணும். எனக்கு புள்ள பாக்கியம் இல்லை நானே அவ அப்ப அவங்கிட்ட கொண்டு கொடுக்க சொல்லு.
தங்கம், நான் வர்றேன்.
வைரம், என்னம்மா நீ பாட்டுக்கு பைத்தியம் மாதிரி தனியா பேசிட்டு இருக்கிற?
தர்மம் பண்ண வீட்டுல பிறக்க வேண்டிய பிள்ளை தர்ம ஆஸ்பத்திரியில பிறக்க போகுதே, அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
அதாவது தர்மாஸ்பத்திரியில பிறக்குத, என்ன மாதிரி ரயில்ல பிறக்காம.
ரயில்லையா?
ஆமா, எங்க அம்மா ரயில்ல பிச்சை எடுத்து பொழப்பு நடத்தும் போது நான் பிறந்திருக்கிறேன். அதனாலதான் எனக்கு பிச்சைன்னு பேர் வச்சிருக்கிறாங்க போல இருக்கு. நல்ல வேளை ரயில் பிச்சைன்னு வைக்காம இருந்தாங்களே. அன்னைக்கு அந்த ரயில்ல மாணிக்கத்தோட அப்பா வந்தாரு, நான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறேன். இன்னொரு விஷயம் தெரியுமாம்மா, நான் மட்டும் எக்ஸ்பிரஸ் ரயில்ல பிறக்காம பாசஞ்சர்ல பிறந்திருந்தேன், வண்டியை விட்டு இறங்கும் போது எனக்கு ஒரு வயசாயிருக்கும்.
அம்மா, அம்மா, தங்கத்துக்கு பிரசவ வலி ஏற்பட்டு ஆஸ்பத்திரி கூட்டி போயிருக்காங்க.
என்னப்பா?
உங்ககிட்ட சொல்லிட்டு வர சொன்னாங்கம்மா.
அப்படியா?
ஆமா,
இந்த பிச்சை குழந்தைக்காக கஸ்தூரி கோரஜன் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேனே, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துரு. நான் முன்னால போயிடுறேன்.
சரிம்மா.